இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எரேமியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனம். நீ அருவருப்பானவற்றை அகற்றிவிட்டால் என் திருமுன்னிருந்து அலைந்து திரிய மாட்டாய். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பல நேரம் நாம் சிந்திப்பதுண்டு, இவ்வளவு வயதாகியும் இன்னும் நிரந்தரமான வருமானம் இல்லை, ஏதோ கிடைத்த வேலையை செய்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு இருக்கின்றேன். எத்தனையோ வருடங்களாக என் பெற்றோரும் பல வரன்களை தேடிக்கொண்டேதான் இருக்கின்றார்கள். எதுவுமே கூடி வரவில்லை. எல்லா தேவாலயங்களுக்கும் சென்று வேண்டிவிட்டோம். இன்னும் தேவன் ஓர் குழந்தை வரத்தை எங்கள் வாழ்க்கையில் கட்டளையிடவில்லை. என் வாழ்க்கையே ஓர் ஓட்டமாக இருக்கின்றது. எப்போதும் எதையோ ஒன்றை தேடிய அலைச்சல் திரிந்து கொண்டே இருக்கின்றேன். எப்போது இவையெல்லாம் சரியாகும்? இந்த அலைக்கழிப்பும் ஓட்டமும் எப்போது என் வாழ்க்கையில் மாறும் என்று நீங்கள் நினைக்கலாம். இதோ உங்களை போன்றவர்களுக்காகவே தேவனின் வார்த்தை இன்று அமைந்திருக்கின்றது. அருவருப்பானவற்றை அகற்றிவிட்டால் என் திருமுன்னிருந்து நீ அலைந்து திரிய மாட்டாய். இந்த வசனத்தின் மூலமாக இயேசு என்ன கூற விரும்புகின்றார்? நம் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத பாவ காரியங்கள் இருக்கின்றன. அவரது கண்முன்னே அருவருக்கத்தக்க செயல்கள் நம் வாழ்வில் உள்ளன. அவற்றையெல்லாம் நாம் மாற்றிக்கொண்டால், நம் வாழ்க்கையிலிருந்து அவற்றையெல்லாம் அகற்றி போட்டால், அதன் பிறகு நம் மாற்றத்தின் பலனாக நீங்கள் இனி அலைந்து திரிய மாட்டீர்கள். நாடோடிகள் போல் உங்கள் தேவைகளுக்காக அலைந்து கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நிலையான காரியங்கள் நடக்கும். உங்கள் அலைச்சல்கள் மாறும். மன வருத்தங்கள் முடிவுக்கு வரும். அமைதியான வாசஸ்தலமாக மகிழ்ச்சி, நிம்மதி தேவ பிரசன்னம், தேவ ஆசிர்வாதம் நிறைந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையாக இருக்கும். இவையெல்லாம் நடக்க வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதையும் ஆண்டவரே தெளிவாய் கூறிவிட்டார். எனக்கு விருப்பமில்லாத அருவருப்பான சில காரியங்கள் உன் வாழ்க்கையில் உள்ளது. அவை எவை என்பதை நீயே கண்டறிந்து உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடு. அப்போது உன்னையும் உன் உள்ளத்தையும் வீட்டையும் வீட்டாரையும் தூய்மைப்படுத்திக் கொள். அதன் பிறகு உன் அலைச்சல்கள் கட்டாயம் மாறும். வெகுநாளாக எது வேண்டும் என்று நீ காத்திருக்கின்றாயோ அவை நிறைவேறும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் நேசரே, எங்கள் வாழ்க்கையில் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எவை என்பதை எங்களுக்கு உணர்த்தும். அவற்றையெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் இருந்து நாங்கள் விலக்க துணை புரியும். இப்படியாய் நாங்கள் உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் மாறுவதன் மூலம் எங்கள் அலைச்சல்கள் அனைத்தும் உமது நாமத்தினால் மாறக்கடவது இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.